இந்த வேளையிலே மற்றும் ஒரு கேள்வியை நாங்கள் உங்களிடம் வினவ வேண்டும். அதாவது அந்த வரலாற்றில் ஒரு நிகழ்வு தொடர்பாக நான் நினைக்கின்றேன், இலங்கையில் இருக்கின்ற பெரும்பாலான வீடுகளில் உங்களுடைய குரல் ஒவ்வொரு இரவுகளிலும் ஒலித்துக் கொண்டிருந்தது. இப்போதும் கூட அந்த குரலுடைய கம்பீரத்தை எங்களுடைய மனதிலே ஒலிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த வாய்ப்பு உங்களுக்கு எவ்வாறு கிடைத்தது, எத்தனை வருட காலம் அந்த நிகழ்வை நீங்கள் நடாத்தினீர்கள் போன்ற விடயங்களையும் ஒரு வாசகரோடு பகிர்ந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
உண்மைதான், வரலாற்றில் ஒரு ஏடு என்ற நிகழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி, என்னை மிகவும் பிரபலப்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்கள் மத்தியில் என்னை அறிமுகப்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. நான் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே மிக கிட்டத்தட்ட ஒரு 70ஆம் 71ஆம் ஆண்டு காலத்திலே அல்லது அதுக்கு பின்னர் உள்ள அந்த காலகட்டத்திலே இருந்தே தொடர்ந்து நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டிருந்தேன். தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளிலே நான் கலந்து கொண்டவனாக இருந்தேன். எனக்கு அங்கே நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டது. தொடராக எல்லா பணிப்பாளர்களும் எனக்கு நிகழ்ச்சிகளை வழங்கினார். இந்த நிலையில்தான் 1982ஆம் ஆண்டு எனக்கு இப்படி இந்த வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சியை நீங்களே நடத்த வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டார்கள். எனக்கு முன்னர் வேறொரு மௌலவி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு நான் நடத்த வேண்டும் என்று அவரும் என்னுடைய பெயரை கொண்டவராக இருந்த காரணத்தினால் அதே பெயரையுடைய நான் நடத்த வேண்டும் என்று விரும்பி அந்த நிகழ்ச்சியை தந்தார். அல்ஹம்துலில்லாஹ், அந்த நிகழ்ச்சி மிகவும் வெற்றிகரமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. இன்றும் முஸ்லிம் அல்லாத மக்கள் இன்றும் கூட அந்த நிகழ்ச்சியை நினைத்து நினைத்து பேசுகிறார்கள். முஸ்லிம்கள் மத்தியிலும் அந்த நிகழ்ச்சிக்கு மதிப்பு உண்டு. வரலாற்றில் ஓரேடு என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. நான் நடத்தும் பொழுது அதிலே கூடிய கவனம் செலுத்தினேன். ஒவ்வொரு மாதமும் கொழும்புக்கு செல்ல வேண்டும். குழப்பகரமான அந்த பயங்கரமான சூழல் நிலவிய காலங்களில் எல்லாம் கூட நான் அந்த மிகவும் கஷ்டப்பட்டு கொழும்புக்கு சென்று இதை ஒரு தாவா பணியாக கருதி செய்தேன். ஏனென்றால் நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பது போல முஸ்லிம்களை மாத்திரம் மனதிலே கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தவில்லை. முஸ்லிம் அல்லாதவர்களுடைய அவர்களையும் கருத்திலே கொண்டு அவருடைய மனம் புண்படாத வண்ணம் அவர்களுக்கு நம்முடைய இஸ்லாமிய விழுமியங்கள் சென்றடைய வேண்டும் என்ற அந்த நோக்கோடு அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தேன். ஒரு முறை நான் வானொலி நிலையத்துக்கு இந்த வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒலிப்பதற்காக சென்றபோது ஒரு கடிதம் வந்திருந்தது. ஒரு தமிழ் சகோதரர் எழுதியிருந்தார். நான் ஒரு வரலாற்றிலே ஒரு வரலாற்றிலோரோடு அந்த நிகழ்ச்சியிலே ஒரு சொல்லை பாவித்திருந்தேன். ஒரு சம்பவத்தை சொல்லும் பொழுது பிந்துவாரம் என்று. அவர் அந்த தமிழ் சகோதரர் எழுதியிருந்தார், பிந்துவாரம் என்ற சொல்லை தவிர்த்திருக்கலாம் என்று. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த அளவு முஸ்லிம் அல்லாத தமிழ் பேசும் சகோதரர்கள் இந்த நிகழ்ச்சியை முக்கியத்துவம் கொடுத்து கேட்கிறார்களே என்ற ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு நான் மிகவும் கவனமாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி வந்தேன். இதன் ஊடாக அதிகமான முஸ்லிம் அறிஞர் பெருமக்கள், பேராசிரியர் மௌனகுரு போன்றவர்கள் எல்லாம் எனக்கு நண்பர்களாக ஆகிவிட்டார்கள். பல வகைகளில் அவர்கள் எனக்கு மிகவும் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்கள். கமலினி செல்வராஜன் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்திலே இருக்கின்றவர். அவர் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு நான் நேரடி ஒளிபரப்புக்காக போயிருந்த பொழுது இந்த வரலாற்றில் ஒரு ஏடு இந்த நிகழ்ச்சியை மையமாக வைத்துத்தான் அவருடைய பேச்சை தொடங்கினார். அவரும் அவருடைய தந்தையும் இந்த நிகழ்ச்சியை கேட்காமல் தூங்குவதில்லை என்ற கருத்துப்பட அவர் சொல்லி என்னை பாராட்டினார். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று இப்பொழுதும் வானொலி நிலையத்தினர் என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். அடிக்கடி தொலைபேசி ஊடாக தொடர்பு கொள்கின்றனர். ஆனால் இப்பொழுது அதற்கான கொடுப்பனவு வழங்கப்படுவதில்லை. முன்னர் கொடுப்பனவு வழங்கினார்கள், போக்குவரத்துக்காக வேண்டி புகையிரத ஆணைச்சீட்டு வழங்கினார்கள். இப்பொழுது அனைத்தையுமே நிறுத்திவிட்டார்கள். அதாவது இலவசமாகவே அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், எந்த ஒரு கொடுப்பனும் வழங்கப்பட மாட்டாது என்ற அந்த காரணத்தினாலே எனக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிறது. அரபு கல்லூரிகளின் அதிபராக நான் இருந்ததினாலே எனக்கு வேலை பளுவும் கூடியது, போக்குவரத்தும் சிரமமாக இருந்தது. இப்பொழுது நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம், இங்கிருந்து ஒலிப்பதிவு செய்து கொழும்புக்கு அனுப்பி அங்கிருந்து ஒலிபரப்பக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்குமா என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு ஓரளவு அனுமதி தந்திருக்கிறார்கள். முடியுமாக இருந்தால் அக்கரைப்பற்றிலே பிறையப்பம் அந்த நிலையத்திலோ அல்லது வேறு இடங்களிலோ ஒலிப்பதிவு செய்து கொழும்புக்கு அனுப்பி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தலாம் என்ற ஒரு எண்ணப்பாடு இருக்கிறது. போதிய அவகாசம் கிடைக்காமை காரணமாகத்தான் நான் மிகவும் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் விரைவில் கொழும்புக்கு செல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அப்பொழுது போனால் ஒரு நிகழ்ச்சியின் ஒலிப்பதிவில் கலந்து கொள்ளலாம் என்று கருதி கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி மிக முக்கியமான நிகழ்ச்சி. முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதோருக்கும் அவருடைய கவனத்தை ஈர்க்கின்ற ஒரு நிகழ்ச்சி என்ற காரணத்தால் இதை நாம் கட்டாயம் செய்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாங்கு என்னுடைய உள்ளத்தில் இப்பொழுதும் இருக்கிறது.